இத பாருங்க, தேவையில்லாம மனசை போட்டு குழப்பிக்காதீங்க. நடந்தது எல்லாமே நல்லதுக்காக தான். முதல்ல போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணிட்டு சாப்பிட வாங்க.
ம்.
நீங்க எந்த சூழ்நிலையில எப்படி நடந்துக்கிட்டாலும் அதுக்கு பின்னாடி ஒரு நியாயம் இருக்கும்னு எனக்கு நல்லா தெரியுங்க.
அனு, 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 நான் அனு, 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 என்னாச்சு? அனு, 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 என்னாச்சு? அனு, அனு, என்னாச்சு?
என்னமோ தெரியல, மயக்கமா இருக்குங்க.
ஆ,
அங்க மாத்திரை வச்சிருக்க, கொஞ்சம் எடுத்து கொடுங்களேன்.
எங்க?
கபர்ட்ல.
என்னாச்சு அனு?
ஒன்றும் இல்லைங்க, கவலைப்படாதீங்க. ப்ரெஷர் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. மாத்திரை போட்டுட்டேன்ல, சரியா போயிடும்.
என்னோட எல்லா கஷ்டத்தையும் உன் தலைமையில ஏத்தி வச்சுட்டேன். நீ பாவம் கஷ்டப்பட்டுட்டு இருக்க.
அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க. இந்த பாருங்க, நான் சரியாயிட்டேன்.
இல்ல அனு, நீ உள்ள போய் ரெஸ்ட் எடுத்துக்க.
அதெல்லாம் எதுவும் வேண்டாங்க. நான் எதுக்குங்க உங்ககிட்ட போய் சொல்லணும்? நான் நல்லா தான் இருக்கேன். நீங்க முதல்ல சாப்பிடுங்க. வாங்க சாப்பிடுங்க.
டேய், என்னடா அது, வெளியே போனோன்னு கிளம்பின இப்படி குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்துட்டு இருக்க?
ஆ அது ஒரு ஃபோன் வர வேண்டியது இருக்கா? வந்தவுடனே கிளம்பிடுவேன்.
ம் சரி.
தம்பி.
ஆ வாங்க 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 ஐயா வாங்க.
ஆ
அக்கா, இவர் தான் வந்து நம்ம நிவேதாக்கு மாப்பிள்ளை பார்த்த தரகர்.
வணக்கம்மா.
ஆ வணக்கம், வாங்க உட்காருங்க.
உட்காருங்க ஐயா.
அம்மா, தம்பி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ரொம்ப பொறுப்புள்ள பிள்ளைம்மா. உங்க பொண்ணுக்கு ஒரு நல்ல இடத்துல கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு உங்க தம்பி கடுமையா முயற்சி பண்ணிட்டு இருக்காரு. இப்ப கூட பாருங்க, அவர் தான் என்ன.
அதை விடுங்க புரோக்கர் ஐயா. என்ன விஷயம் திடீர்னு சொல்லாம கொள்ளாம ஏதாவது விசேஷமா?
ஆமா ஆமா ஆமா, சொல்லாம கொள்ளாம தான்.
என்ன புரோக்கர் ஐயா, மாப்பிள்ளை வீட்டில் ஏதாவது சொல்ல சொன்னாங்களா? சொல்லிட்டு போலான்னு இருந்தீங்களா?
ஆமா தம்பி, கரெக்டா கண்டுபிடிச்சிட்டீங்களே. அம்மா, மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க என்கிட்ட பேசுனாங்க. பேசுனாங்கன்னு சொல்றதை விட கோவப்பட்டாங்கன்னு சொல்லணும், அதுதான் கரெக்டான வார்த்தை. அன்னைக்கு உங்க ஹஸ்பண்ட் இல்லாதது அவங்களுக்கு ஒரு குறையா பட்டுச்சு. அவங்க மனசுல உள்ளதை சொல்லியிருக்காங்க. அதுக்காக நீங்களும் கோவப்பட்டு பேசுனீங்களாமே. அம்மா, நடந்ததை பத்தி சொல்லி உங்க மனசை சங்கடப்படுத்துறதுக்கு நான் வரல. உங்க வீட்டுக்காரு அவரை திருத்திட்டாருன்னா உங்க பொண்ணுக்கு நல்ல வரன் அமையும், அதை சொல்லிட்டு போலான்னு தான் நான் வந்தேன்.
எங்க திருத்திக்கிற அளவுக்கு அவர் இப்படி என்னங்க தப்பு பண்ணாரு?
என்னம்மா அப்படி சொல்றீங்க? உங்க பொண்ணை பார்க்கறதுக்காக மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வர்றாங்க. அந்த நேரத்தில் பொண்ணோட அப்பா இல்லைன்னா அது தப்பு தானே?
சூழ்நிலை புரிஞ்சுக்காம அவர் ஏன் அப்படி போனார்னு தெரிஞ்சுக்காம அப்படி பேசினா நான் என்னங்க பண்ண முடியும்?
அக்கா சொல்றதும் கரெக்டு தானே. அதுக்காக ஆரம்பத்திலேயே இப்படி குத்தங்குறை பார்த்தா அது சரி வராதுல்ல.
தம்பி, அந்த வரனை பத்தி நான் அன்னைக்கே.
அன்னைக்கே சொன்னீங்க. இப்ப என்ன சொல்ல வந்தீங்களோ அதை சொல்லுங்க.
என்னத்த தம்பி சொல்றது? உங்க மாமா இப்படியே இருந்தாருன்னா நல்ல மாப்பிள்ளை கிடைக்கிறது கஷ்டம்தான். அப்புறம் மற்றவங்களை குறை சொல்லியோ கோவப்பட்டோ எந்த பிரயோஜனமும் இல்லை. நீங்க உங்க ஹஸ்பண்ட் மனசுல என்ன இருக்குன்னு கேட்டு தெரிஞ்சுக்குங்க.
அதுக்கப்புறம் தான் மேற்கொண்டு என்னால் வரன் பார்க்க முடியும். தம்பி வர்றப்பா. வர்றம்மா.
ம்,
ஆ,
வாங்க மாமா. மாமா, இவர் தான் மாமா நிவேதாக்கு மாப்பிள்ளை பார்த்தவர்.
வணக்கம் சார்.
வணக்கம். தெரியும், எல்லாம் கேட்டுக்கிட்டு தான் இருந்தேன்.
சார் ஏன் அப்படி சொன்னேன்னா?
இல்ல சார், உங்க மேல எந்த தப்பும் இல்லை, எல்லா தப்பும் என் மேலதான். அந்த மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க பேசினது நியாயம்தான், அது எனக்கு புரியுது.
என்னங்க நீங்க அவங்க உங்களை பத்தி என்னெல்லாம் கேட்டாங்கன்னு தெரியுமா? அதெல்லாம் நீங்க நியாயம்னு சொல்ல வரீங்களா?
நியாயம்தானோ? நாளைக்கே நம்ம சந்தோஷ்க்கு பொண்ணு பார்க்க போறோம்னு போய் அங்க பொண்ணோட அப்பா இல்லைன்னா நீயும் இதே கேள்வியை தான் கேட்ப. அதுல எந்த தப்புமே இல்லை. ஐயா, இப்ப நான் என்ன பண்ணணும்னு சொல்லுங்க. எப்படியாவது அந்த சம்பந்தத்தை முடிச்சிடணும்.
மன்னிக்கணும், இந்த சம்பந்தம் சரியாக வரும்னு எனக்கு தோணலை. இதை விட நல்ல வரனா பார்க்கலாமே.
இல்லையா, அந்த வரனை எப்படியாவது முடிச்சாகணும்.
சார் கொஞ்சம் பொறுங்க, இதை விட நல்ல வரனா பார்க்குறேன்.
இல்லைங்க ஐயா, எங்க அம்மாவுக்கு, இவங்களுக்கு எல்லாருக்கும் இந்த வரன் ரொம்ப பிடிச்சிருக்கு, அதான் சொல்றேன்.
அப்பா, உங்களை பத்தி அவ்வளவு தூரம் பேசுனதுக்கு அப்புறமும் அந்த சம்மந்தம் தேவையாப்பா?
இல்ல நிவேதா, நான் சொல்றதை கேளு.
அப்பா, உங்களை எதிர்த்து பேசுறேன்னு தப்பா நினைச்சுக்காதீங்க. உங்களை பத்தி அவங்க புரிஞ்சுக்காதப்போ அந்த சம்மந்தம் சரி வரும்னு நினைக்கிறீங்களாப்பா?
இல்லம்மா நிவேதா, என்னை பத்தி புரிய வச்சுட்டா பிரச்சனை ஓவர், அவ்வளவுதானே. இதுக்காக எதுக்கு ஒரு நல்ல சம்பந்தத்தை விடணும்?
இல்லப்பா, நான் என்ன சொல்றேன்னா.
இது பாரு, அப்பா இந்த வரனை முடிக்கணும்னு நினைக்கிறாரு. எனக்கும் அவங்க பேசினது பிடிக்கலதான், ஆனா அவருக்கு பிடிச்சிருக்கு, அதனால அதான் முடிவு. இதுக்கு மேல ஒரு வார்த்தை பேசாத, உள்ள போ.
என்ன அனு, நிவேதா எதுவும் தப்பா பேசலையே?
பின்ன என்னங்க, உங்களை எதிர்த்து பேசினாலே தப்புதான்.
சரிம்மா. சார், மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க அட்ரஸ் கொடுங்க, நானே நேர்ல போய் பேசிட்டு வந்துடுறேன்.
சரி சார், அவங்க விசிட்டிங் கார்டு இருக்கு, தர்றேன். இந்தாங்க, தாமோதரன் பையனோட அப்பா.
ரொம்ப தேங்க்ஸுங்க.
நான் வர்றேன்.
ஒரு நிமிஷம், இதை வச்சுக்கோங்க.
ரொம்ப நல்லதுங்க. என் மாப்பிள்ளை வீட்டில் பேசிட்டு என்கிட்ட சொல்லுங்க.
சரி.
நான் வர்றேன்.
மாமா ஒரு நிமிஷம் வாங்க, ஒரு நிமிஷம் வாங்க.
என்னடா என்ன சொல்லு?
மாமா, நிவேதா பேச்சை கவனிச்சிங்கல்ல, அதுல இருந்து உங்களுக்கு என்ன தெரியுது?
மாமாவை பொறுப்பு இல்லாதவங்கன்னு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க சொன்னதுனால மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க மேல கடுப்பா இருக்கான்னு தெரியுது.
அதெல்லாம் இல்ல மாமா, அவ இப்ப பேசுறது எல்லாமே பொய்.
என்னடா சொல்ற?
நான் தான் அன்னிக்கே சொன்னனே மாமா, அவ யாரையோ லவ் பண்றான்னு. அதனால எப்படியாவது இந்த வரனை தட்டி கழிச்சாகணும். அதுக்கு எதிரா சான்ஸ்னு அவ பார்த்தா, அப்பாவை திட்டினாங்கிற ஒரு விஷயம் கிடைச்ச உடனே அதை கப்புன்னு ஸ்ட்ராங்கா பிடிச்சிக்கிட்டா. அதான் மேட்ரு.
இல்லடா, நான் அவளை கேட்டேன், லவ் எல்லாம் பண்ணலன்னு அவன்கிட்ட சொன்னான்.
இல்ல அவ பொய் சொல்லியிருக்கா மாமா. இந்த கல்யாண பேச்ச ஆரம்பிச்சதுல இருந்தே அவளை நான் வாட்ச் பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன். பொண்ணு பார்க்க மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வராங்கன்னு சொல்லி அவ சந்தோஷப்படவும் இல்லை, அந்த சம்பந்தம் முறிஞ்சு போச்சேன்னு நினைச்சு அவ கவலைப்படவும் இல்லை. இப்படி அவ இன்ட்ரெஸ்ட் காட்டாம இருக்கிறதுக்கு என்ன காரணம்னு நினைக்கிற? எல்லாம் லவ் தான் மாமா. நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேன். அப்புறம் அசிங்கப்பட போறது நம்ம குடும்பம் தான், பாத்துக்கோ.
நான்
தெரியுது. என்ன விஷயம்?
உங்கள் அப்பா அம்மா கிட்ட கொஞ்சம் பேசணும்.
அப்பா, அப்பா.
என்ன ஜீவா?
வணக்கம் சார்.
வணக்கம், உள்ள வாங்க, உட்காருங்க.
Thank you sir.
Kalpana.
ஆ, இதோ வந்துட்டேங்க.
எல்லாருடைய தர்ம சங்கடமும் எனக்கு புரியுது. நான் வருவேன்னு நீங்கள் எதிர்பார்த்துருக்க மாட்டீங்கல்ல
அதான் எல்லாம் முடிஞ்சு போச்சே, இனிமே எப்படி எதிர்பார்ப்போம்?
கல்பனா, கொஞ்சம் அமைதியா இரு. சார், நீங்கள் வந்த விஷயத்த சொல்லுங்கள் சார்.
சார்? நீங்கள் அவசரப்பட்டு எந்த முடிவுக்கும் வர வேணாம். அன்றைக்கி நடந்தது எல்லாத்தையும் பரஸ்பரம் ரெண்டு பேருமே மறந்துடுவோம் சார். எல்லாருக்கும் மாப்பிள்ளையை ரொம்ப பிடிச்சி போச்சு. அதுலேயும் பொண்ணோட பாட்டி இந்த சம்பந்தத்தை ஃபைனலைஸ் பண்ணியே தீரணும்னு பிடிவாதமாக இருக்காங்க. அதனால் நீங்கள் எப்போ சொன்னாலும் பொண்ணோட அப்பா வந்து உங்களை பார்க்கறதுக்கு தயாராக இருக்கார்
பாவம், அவரையே டென்ஷன் படுத்துறீங்க. அவர் ரொம்ப பிஸியான பிசினஸ் மேன். அவர் ஒர்க்கை கவனிக்கவே அவருக்கு நேரம் இருக்காது.
சார், என் ஒய்ஃப் சொன்னதில் எந்த தப்பும் இல்லை சார். இது சம்மந்தமாக மேற்கொண்டு பேச எங்களுக்கு எந்த விருப்பமும் இல்லை சார்.
சார். ஒரு சின்ன தடங்கள் ஏற்பட்டு போச்சு. அதுக்காக நடக்க வேண்டிய ஒரு பெரிய நல்ல காரியத்துக்கு தடை போடணுமா? யோசிச்சு பாருங்கள் ப்ளீஸ் சார். நீங்களும் ஒரு பிஸ்னஸ் மேன் தான். இந்த காலத்தில் பிஸ்னஸ் பண்ணுறது எவ்வளோ கஷ்டம்னு உங்களுக்கே நல்லா தெரியும். பிஸ்னஸில் நேரம் காலம்லாம் பார்க்க முடியுமா சார்? ஃபேக்ட்ரியிலேருந்து ரெய்டுன்னு ஃபோன் வரும்போது இல்லை இல்லை என் வீட்டில் என் பொண்ணை பார்க்குறதுக்கு மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க வராங்க, அதனால் வர முடியாதுன்னு சொல்ல முடியுமா சார்? நீங்களே கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன் சார். நான் சொல்கிறேன்னு நீங்கள் தப்பாக நினச்சக்கூடாது. சும்மா ஒரு ஆர்குமெண்ட் சேர்க்கு தான் சொல்கிறேன். அன்றைக்கி நீங்கள் பொண்ணு பார்க்க வரும்போது உங்கள் ஆஃபீஸ்லேருந்து ஃபோன் வந்திருக்குன்னு வச்சுங்களேன், இந்த மாதிரி ரெய்டு நடக்குதுன்னு. அப்போ நீங்கள் ஆஃபீஸுக்கு நேராக போவீங்களா, இல்லை எங்கள் வீட்டுக்கு வந்து எங்கள் பொண்ணை பார்க்க வருவீங்களா? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள்.
இங்க பாருங்க, இதுல யோசிச்சு பாக்குறதுக்கு ஒண்ணுமே இல்ல. எங்களுக்கு ஆரம்பத்துல இருந்தே மனக்குறையாதான் இருந்துச்சு. விட்டுருங்க, அவ்வளவுதான்.
கல்பனா, நீ போய் காஃபி எடுத்துட்டு வா. சார், நீங்கள் சொல்கிறதுல நியாயம் இருக்கு. ஒரு நிமிஷம்.
ஆ.
ஹலோ,
ஹலோ,
நீங்கள் யாரு?
நான் உங்களோட நலம் விரும்பி.
என்னது?
நான் யாரு என்னன்னு கேள்வியெல்லாம் கேட்காம கொஞ்சம் பொறுமையாக நான் சொல்கிறத காது கொடுத்து கேட்டிங்கன்னா நான் ஸ்டாப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல விஷயத்த சொல்லிடுவேன். Yes, very good. எனக்கு தேவை இந்த அமைதி தான். சொன்னதும் புரிஞ்சுக்கிட்டீங்களே. சரி, நான் விஷயத்துக்கு வரேன். நீங்கள் உங்கள் பையனுக்கு பார்த்துருக்கீங்களே ஒரு பொண்ணு, அந்த நிவேதா உங்கள் குடும்பத்துக்கு ஒத்து வராதுங்க ஐயா. ஏன்னா அது ஒரு பையனை காதலிக்குது. காதல்னா உங்களுக்கே புரிஞ்சிருக்கும் இந்த காலத்து காதலோட லட்சணம் எப்படி இருக்கும்னு. மேற்கொண்டு அந்த அசிங்கத்தை என் வாயால சொல்லணுமாங்க ஐயா?
யோசனை பண்ண ஆரம்பிச்சிட்டிங்கன்னு நினைக்கிறேன். Very very good. நல்லா யோசனை பண்ணி பாருங்க. தயவு செஞ்சு உங்க பையனை தியாகியாக்கிடாதீங்க. அம்புடுதேன். வச்சிடுறேனுங்க ஐயா.